இனிமே நான் யாரு மேலேயும் கோப்பல போறது ஈஸ்வரா இங்கேயும் வந்துட்டியா நான் உன்னை தேட போறதே கிடையாது உன்னை தேடி தேடி என் காலு குட்டையானது தான் மிச்சம் ஆனா உன்னை பார்த்தா ஒரு கேள்வி மட்டும் கேட்காம விட மாட்டான் இடியாப்பம் கொழா போட்டுன்னு சத்தம் கேட்டு வெளில வர்றதுக்குள்ள எக்ஸல் சூப்பர்ல ஜொயின் போயிட்டு நீ வியாபாரம் பண்ண வரியா இல்ல பொண்டாட்டி தொல்ல தாங்க முடியாம வண்டியில ஸ்பீக்கர் கட்டி சுத்துறியா இங்கேயோ இருக்குது ஒரு வேனை இப்ப நம்பள மாதிரியே உள்ளூர்ல பொண்ணு எடுத்துருக்கானோ ஏன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரன்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்துல வந்துருவா நம்ம வருஷத்துல ஒரு தடவை இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்றோம் இவன் டெய்லி என்ஜாய் பண்றானோ தாத்தா பத்து ரூபா கொடுத்தாத்தா பத்து ரூபாவா ஐயா பத்து தானே கேட்டான் சொத்து ஜெகாட்டா எது கூட ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடணும் ஐயா கூட பேரம் தானே கேக்குறான் டேய் அந்த காலத்துல உன் வயசுல நான் கடைக்கு ரெண்டு ரூபாய் எடுத்துட்டு போனா வீட்டுக்கு வரும்போது பால் பழம் ரொட்டி மிட்டாய் சோப்பு பவுடர் எல்லாம் கொண்டு வருவேன் தெரியுமா இப்ப அப்படியெல்லாம் முடியாது தாத்தா எல்லா கடலையும் சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க சிசிடிவி கேமரா வச்சுக்கிறாங்களா இதுக்கே இப்படியா இன்னொன்னு கேட்டான்

ஆமா நீ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோல தானே வந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எண்பது ரூபாய் நான் கொடுத்தேன் இருபது ரூபா இல்லைன்னு சொன்னான் நம்ம யாரு கில்லாடி கீரை வரல அதை கழிச்சு விடுறதுக்காக அடுத்த தெருவுல இறக்குற சொல்லிட்டு அங்க இருந்து நடந்து வர வரும்போது நம்ம ஜப்பான் முஞ்சி குமார் வீடு இருக்குல்ல அந்த வழியா வந்த மச்சான் இல்லையா போன்னு சவுண்ட் கேட்டு திரும்பி பார்த்துடே வந்தா காவல நீ உண்மையிலேயே கீரை விட தண்டா என்ன மச்சான்

வண்டி ஓட்ட போது குடிச்சா சேர்ந்துடும் வேகமா போனாரு இன்னும் வரல உன் குஞ்சி ஹே ரவி நடிக்காதா எழுந்துரு சார் நடிக்கிறான் சார் கொஞ்சம் எழுப்பிடுவேன் சார் நடிக்கிறானா பொய் சொல்லாதப்பா டெய் உன் ஆக்டிங்லாம் நம்பலாம் நம்ப மாட்டா என்ப்பா உனக்கு மனசாச்சே இல்லையா ஹார்ட் அட்டாக்கா இருக்கு போது

வீரபாபு அக்கா ஜானு புருஷன் தங்க புஷ்பம் அஞ்சாவது வந்து இடியாப்போம் மச்சா அவனை பிடிக்கிறோம் எடுக்கிறோம் இவ்ளோ பெருவானுங்க பிரதர் இடியாப்போம் நாங்களே அந்த சவுண்டு கேட்டு தான் கடுப்பு ஜானு புருஷனோ என்னங்க என்னாங்க யோ அவருடைய டெய்லி சண்டை போட்டுன்னு இருக்கா ஏண்டி அவன் வந்து உனக்கு அவர் நான் வந்து யோ இந்த லூசை என் தரையில கட்டி உடுத்தானே டெய்லியும் அக்க போகிறாருக்கு எனக்கு என்னமோ அந்த மனுஷனை பார்த்தா நல்ல மனுஷனாக தான் தெரியுது ஏன்னால் நம்ம வீட்டுக்கு போய் சண்டை போட்டாதான் தான் போடுறாரு மற்றபடி வெளியிலேயே வர மாட்டார் என்ன நம்ம போகும்னு அவன் பொண்ணாட்டி தான் வருது அவங்களும் நம்ம முறைச்சா முறைக்கிறாங்க சுரிச்சா சிரிக்கிறாங்க கொஞ்சம் லூசா இருப்பாங்க போல நம்ம வீட்டுக்காரன்னா ஆட்டா போச்சான்னு கட்சணிக்கிறான் நாலு பேரு நம்மளை பார்த்து தலைன்னு சொல்ற மாதிரி வாழணும் போய் தொலைன்னு சொல்ற மாதிரி வாழக்கூடாது வாழ்க்கை ரொம்ப அழகானது மச்சான் என்னடா திடீர்னு எப்பன்னாடி ஊரு போயிடுச்சு அப்ப நேற்று வரல என் வாழ்க்கை அழகா இருந்தது மச்சான் என்னடா சொல்ற அவள் இருந்து வந்துட்டான் வந்துதானா இல்ல மச்சான் நான் போனதுனால தான் வந்துது போனதுனால வந்ததா ஏய் ஒண்ணுமே உனக்கு தெரியல எனக்கு இப்ப உனக்கு செருப்பு சொல்ல இல்ல மச்சா ஒண்ணு கிடைக்க கதவு தரந்தா ஆட்டோமேட்டிக்கா லைட் ஆயிடுச்சு அவளுக்கு போன் பண்ணி பாத்ரூம்ல ஏதாவது ஆட்டோமேட்டிக் லைட் போட்டிருக்கியான்னு கேட்டேன் என்ன யா குடிச்சிருக்கியா நம்ம பாத்ரூம்ல லைட்டே இல்லையான்னு சொன்ன

வலது கையில் இருக்கிற மற்ற தலை நல்ல மாயவி அமையும் டேய் அது சூடு வச்ச தழும்புடா அத வச்சது என் பொண்டாட்டிதான் தான் இப்ப எனக்கு ஒண்ணு தெரியணும் என் பொண்டாட்டி என்கிட்ட சரியாவே பேச மாட்டா அதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணும் பரிகாரமா தம்பி ஆயிரத்துல ஒருத்தனுக்கு தான் இப்படி அமையும் நீ அதிர்ஷ்டசாலிப்பா அப்ப எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராசிக்கு என்னென்ன மாற்றம் ஏற்படும் வீட்டு காலண்டர் மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது இருபத்தி அஞ்சா மாறும் அவ்வளவுதான் மத்தது எல்லாம் அப்படியேதான் இருக்கும் ஏறு நானே பிடிக்கும் எங்கடா போறா டெய் டே எருமாவது வயசாவது இன்னும் மறக்கல தொகின்னு வீட்டுக்கடா விவரும் தெரியாத வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாட தெரிஞ்ச உனக்கு விளையாடு வாய்ப்பு கிடைக்கல பாத்தியா இல்லடா நாம பையனா இருக்கும்போது பெரிய பசங்க கல்யாணம் பண்றதை பார்த்துருக்கோம் இப்ப பெரிய பசங்க ஆனதுக்கு அப்புறம் கூட சின்ன பசங்க கல்யாணம் பண்றதை பாத்துட்டு இருக்கே அதுக்காக சொல்றேன் மச்சா எனக்கு மிஸ்ஸோட முடிஞ்சது உனக்கு மிஸ்வரணம் தொடது அது என்னதுரா பயம்தான் இங்கே இருக்க கூட்டத்தை பார்த்தா லஞ்ச் வரைக்கும் நிற்கணும் போலயே ஒன்பது கோளும் ஒன்றாய் காண ஐயோ இவர் வேற கால் போட்டுறாளே எங்க இருக்கீங்க பால் வாங்க போனா வீட்டுக்கு இன்னும் வரல அன்னைக்கு பாய் கடையில ஒரு பிரியாணி சாப்பிட்டோம்ல நீ கூட லெக் பீஸ் சாப்பிட்டு நல்லா சொன்னிய ஆமா என்னங்க என்னங்க எங்க அப்பா அம்மா என் தம்பியும் வராங்க மூணு பேருக்கு சேர்த்து பிரியாணி வாயிடுங்க மூணு பேருக்கும் பழைய சாதம் தான் போடு என்ன படை ஆமா சொல்றது கேடி அந்த பைக்ல பக்கத்துல இருக்க சிக்னல்ல போலீஸ் கிட்ட மாட்டி மூட்டி போட்டுட்டு இருக்கேன் அது தெரியாம பிரியாணி வாங்கிட்டு வாங்கிட்டுவானு யாரோ கேட்டாதீங்க உங்கள மாதிரி தான் நானும் போன கீழே போட்டேன் போன் உடஞ்சி போச்சு இருந்தாலும் இன்னொரு போன்ல தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன் ஆனால் கவனம் சிம் கார்டு செயலிழப்பு மின்சார துண்டிப்பு கேஒசி புதுப்பிப்பு அதனே கேட்டுக்கொள்ள ட்ரெயின் நிக்காம வந்துடுச்சு இந்த பாலா போன சேனல் ஓனரு எனக்கு ஸ்கிரிப்டே சொல்லலை கையில் கட்ட போட்டு விட்டு வாயில பபுள் கம மேலே விட்டோம் பெரிய மணி இடத்துலன்னு நினத்து ட்ரெயின் வந்தது கூட பயமா இல்லையா எவன் ஒருத்தன் தன்னோட ஸ்மார்ட் போனுக்கு டெம்பர் கிளாஸ் போடாம இருக்கானோ அவன் வாழ்க்கையில எதுக்காகவும் பயப்பட மாட்டான் ஒரு நாலு நாள் ஆன்லைன்ல வரல அதுக்குள்ள எவனோ நான் சேர்த்துட்டேன் சொல்லி என் ஃப்ரெண்டுகள்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான் எல்லா பயிலும் கால் பண்ணி உயிரோடு தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டு வீட்டில் தூணி தான் எனக்கு தானே தெரியும் இதில் வேற என் பொண்டாட்டி வாட்ஸ்அப்பில் ஷாப்பிங் அமிச்சா சர்க்கரை மூணு கிலோ தனியாக அரை கிலோன்னு நானும் மூணு கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தனியாக அரை கிலோ சர்க்கரை வாங்கிட்டு தான் வந்தேன் காலிலிருந்து இன்னும் என்னை திட்டிகிட்டே இருக்கா சொன்னதோ தான் செஞ்சேன் எதுக்கு திட்டலானே தெரியல அந்த தனியா இல்லை மச்சான் தனியா

அது வேண்டாம் மட்டும் பேச தெரியுது ஒரு காயும் வாங்க தெரியுதா பாருனை காயா வாங்கி வந்திருக்கா அவ மூஞ்சி மாதிரி எவ்ளோ எல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றது என் உயிரை எடுக்கிறதுக்குமே வந்திருக்கா இதை நான் எப்போ சமைச்சி எப்போ ஆஃபீஸுக்கு போய் சரி பர்மிஷன் போடலான்னு பார்த்தா கிழம காலையில் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணாலே எடுக்க தீவு தான் சொல்ல போறாங்க அவங்கள முடிவு பண்ணிக்கிறாங்க இது வேறையா எதிர்களை மூடி பொழுது அழகாக இருக்கிறாய் என்ன பண்றது வாய மூடுன்றது கேக்குறேன் ஒரு மாசமா பேச்சலர் வழக்கில் இருந்த புருஷர்களே அடுத்த வாரம் ஸ்கூல் ரீ ஓபன் பொண்டாட்டி ஊர்ல இருந்து வந்துருவாங்க இப்பவே எல்லாத்தையும் அழிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஊர்ல இருந்து வருதான் சூதானமா இருந்துக்கோ திடீர் இன்னும் பொண்டாட்டி கால் பண்ணிச்சு என்னதான் இதையும் பாதட்ட பார்த்தா ஒரே அழுக மன்னிப்பு கேக்குது இனிமே லைஃப் ஃபுல்லா உங்ககிட்ட சண்டை போட மாட்டேன்னு புலம்பலே இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேட்பேன்னு உருகலு நானும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டேன் ஆனா யாரோட பொண்டாட்டின்னு தான் தெரியல அப்ப ஓம் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டியா அவளுக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு ஆனா மச்சாம் ராங்காலா இருந்தாலும் இப்ப வரைக்கும் மனசு ரொம்ப நிகழ்ச்சியா இருக்கு நாம தான் காலையில சோளமா இருக்க ஏண்ட உடனே நியூஸ் பேப்பர் பார்த்தா மச்சா அதான் நமக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை இதெல்லாம் நமக்கு தேவையா மச்சா இவனுக்கு நம்மள திக்கலா வச்சிருக்கதே வால அப்படி என்னதான் பார்த்த சூழ்நிலை கனவு கண்ட நம்பருக்கு லாட்ரியில மூணு கோடி ரூபாய் அச்சுக்கு மச்சான் ஒரு பொண்ணுக்கு அதுக்கு நீ ஏதா சோகமா இருக்க ஆ அது இல்லாம அச்சா நமக்கெல்லாம் கனவு பாம்பு கொத்துற மாதிரி காவால கால் குடுற மாதிரி பஸ்ஸில் இருந்து சாதுகிற மாதிரி இருந்தால் வருது சரி குமாரோந்தான் போலருக்கு நைட்டு ரூமுக்கு அது ஏன் கேட்குற மாச்சா அந்த நாயே நைட்டெல்லாம் பிசினஸ் பண்ணலாமா ட்ரெயினிங் பண்ணலாமான்னு ஒரே யோசனை சூப்பர்ரா என்ன முடிவு பண்ணுங்க முறிவு பண்ணமா நீ வேற அப்புறம் நான் தான் பேங்க் பேலன்ஸ் ஜீரோவில இருக்கிறதா ஞாபகப்படுத்தி தூங்க வச்சேன்